வணக்கம். ஜோதிடத்தில் இன்றைக்கி இந்த பனிரெண்டு லக்னங்களுக்கு ஏழாம் இடம், அதாவது ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து எண்ணி வர கடிகாரத்தில் ஏழாம் இடம்ங்கிறது நம்ம கலத்திர பாவம், அதாவது திருமணஸ்தானம், மனைவி ஸ்தானம் அப்படின்னு நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அதே பெண்கள் ஜாதகத்துக்கு கணவன் ஸ்தானம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலச்சக்கரத்துக்கு ஜோதிட அடிப்படை தெரியாதவர்களுக்கு இது ஒரு சிம்பிள் இன்ட்ரடக்ஷன். இப்போ எப்பவுமே மேஷம் அப்படிங்கிறது இந்த கட்டம் தான். இது வந்து மீ மீனம். ஸோ மேஷம் தொடங்கி கடிகார சுத்தில் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிகள் இருக்கும். இதில் வந்து மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். ஸோ இந்த ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வீட்டு, எப்படி ஒவ்வொரு வீட்டுக்கும் ஹவுஸ் ஓனர் இருக்கிற மாதிரி ஒவ்வொரு வீட்டுக்கும் அதிபதி இருக்கும். ஏழு குடையவன், எட்டு குடையவன், எட்டாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா? அதெல்லாம் வந்து எட்டு குடையோன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இது வந்து என்னென்னா இந்த மேஷத்துக்கு வந்து எப்பவுமே வந்து செவ்வாய். இந்த மேஷம் விருச்சிகம் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த இந்த ஃபஸ்ட்டு இந்த மீனத்துக்கும் தனுசுக்கும் பார்த்தீங்கன்னா குரு வந்து அதிபதி. ஸோ இந்த கும்பம் மற்றும் மகரத்துக்கு சனி அதிபதி. இந்த மேஷம் விருச்சிகத்துக்கு செவ்வாய், இது மாறவே மாறாது. இந்த ரிஷபம் மற்றும் துலாமுக்கு சுக்கிரன் அதிபதி. மிதுனம் மற்றும் கன்னிக்கு புதன் அதிபதி. கடகத்துக்கு சந்திரன், சிம்மத்துக்கு சூரியன். இது மாறாது. அப்போது புதன், சுக்கிரன், செவ்வாய், குரு, சனி சனி, சந்திரன், சூரியன். இதுதான் வந்து இந்த ஹவுஸ் லார்ட்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்கிறது. வீட்டு அதிபதிகள் ஹெச்எல் அப்படின்னு சில ஜோதிட ஆங்கில ஜோதிட நூல்களில் அப்படி ரெஃபர் பண்ணியிருப்பாங்க. செவன்த் லார்ட் அப்படின்னா ஏழாம் அதிபதினா செவன் எல் அப்படின்னு நோட் பண்ணியிருப்பாங்க. செவன்த் ஹவுஸ்னால் செவன் ஹெச்ன்னு போட்டிருப்பாங்க. இது ஜோதிட ஷார்ட்கட்ஸு. இதெல்லாம் வந்து நீங்கள் பேசிக் அடிப்படை தெரிந்திருக்க வேண்டும். இப்போ ஒருவர் ஜாதகத்தில் லக்னம் மேஷ லக்னம் முதல் லக்னமாக வைத்து பிறந்திருக்கிறார் அப்படின்னா மேஷ லக்னத்தில் அந்த அவங்க இப்போ பர்த் டைமுக்கு படி அந்த லக்னம் அமையும். அந்த லக்னம் எந்த லக்னமோ அதுக்கு ஏழாம் வீடு அப்படிங்கிறது கடிகார சுத்தில் எண்ணி வந்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. இப்போ ஏழாம் பாவம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன். இது யாருடைய வீடு? துலாம் வீடு. சுக்கிரன் தான் இதோடைய அதிபதி. ஸோ காலச்சக்கரத்துக்கு சுக்கிரன் ஏழு குடையவனாக வரங்காட்டி தான் சுக்கிரனை வந்து திருமணத்துக்கு காரக கிரகமாக வச்சுருக்காங்க. ஸோ காரக கிரகங்கள்லாம் எப்படி அமைஞ்சுது அப்படின்னா இது இப்படி தான் அமைஞ்சிருக்கு. ஸோ இதில் என்ன ஏழாம், அதே வந்து ரெண்டாம் அதிபதி பொருளாதாரம், இன்கம், வருவாய்க்கு வந்து சுக்கிரனே தான். அதனால தான் சுக்கிரன் நல்லா இருந்ததுன்னா வருவாய் நல்லா இருக்கும் அப்படின்னா அந்த காரக கிரகம் இப்படி தான் காரகம் எடுத்திருக்காங்க. அப்போ காரக கிரகம் திருமணத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தான். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லக்னம். ஒருவர் லக்னம் எப்பவுமே வந்து அந்த ஜாதகரை குறிக்கும். கிளாரிட்டி இல்லைன்னா யூடியூப்பில் நீங்கள் கொஞ்சம் செட்டிங்ஸ் மாற்றினீங்கன்னா செவன் டுவெண்ட்டி பிக்சல்னு வச்சிங்கன்னா செட்டிங்ஸ் வரும். இன்டர்நெட் ஸ்லோவாக இருக்குங்காட்டி சில பேர்த்துக்கு இது அப்படியே ஒரு மாதிரி மங்கலாக தெரியும், அப்படியே இது மாற்றிக்கிங்க, பக்கத்தில் யாராவது இருந்தால் கேட்டு அந்த செட்டிங்ஸ் மட்டும் அதை கிளிக் பண்ணிக்க, செவன் டுவெண்ட்டி பிக்சல் அப்படின்னு மாற்றிக்கிங்க. அப்போ தான் வந்து ஃபுல் கிளாரிட்டியில் இந்த வீடியோ வரும். ஸோ லக்னம் என்பது ஜாதகர் எப்படி சிந்திக்கிறாரு, செயல்படுறாரு, அவருடைய மூளை எப்படி இருக்குது, பிரெயின் கண்டிஷன் எப்படி இருக்குது, என்ன மாதிரியான உடல் அமைப்பு, இதெல்லாமே ஸ்கின் கலரு, ஸ்கின் டோனு எல்லாமே லக்னம் தான். லக்னம் தான் சிந்தனை வலு, தலைப்பகுதி. இந்த லக்னம் நல்லா இருக்கணும். லக்னம் ஜாதகரை குறிக்கும். அப்படியே ஆப்போசிட் ஏழாம் பாவம் பார்த்தீங்கன்னா இது லக்னத்தை லான் போட்டிருங்க. ஃபஸ்ட்டு லார்ட், செகண்ட் லார்ட், அதாவது ஃபஸ்ட்டு ஹவுஸு, செகண்ட் ஹவுஸ், அதோடைய அதிபதி ஃபஸ்ட் லார்ட், ஏழாம் அதிபதியோடைய seven sorry seven L and seven house. So இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஏழாம் பாவம் அப்படிங்கிறது கணவன் அல்லது மனைவி ஸ்தானம். ஸோ எப்படி வந்து ல லக்னம் வந்து இந்த ஜாதகரை பர்டிகுலர் ஜாதகரை ஆணோ பெண்ணோ அந்த ஜாதகரை குறிக்குதோ, அதே ஏழாம் பாவம் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் ஜெண்டரான அவங்க திருமணம் செய்யக்கூடிய ஸ்பௌஸை குறிக்கும். செவன்த் செவன்த் ஹவுஸ். இதில் வந்து என்னென்ன நோட் பண்ணோம்னா, ஏழாம் இந்த வீடு இது எந்த ராசி வருதோ அந்த ராசி. இப்போ மேஷ லக்னம் அப்படின்னா துலாம் தான் வந்து ஏழாம் பாவம். அப்போ ஏழாம் வீடு செவன்த் ஹவுஸ், அதோடைய அதிபதி யார்? ஏழாம் அதிபதி யார்? Seventh lord. Seventh lord யார்? சுக்கிரன். ஏழாம் வீடு என்ன? துலாம். ஸோ இது இது ரெண்டும் வந்து ரொம்ப முக்கியம். இந்த டிசைடிங் ஃபேக்டரில் வந்து இது ரெண்டும் ஒரு முக்கியம். இந்த சுக்கிரன் போய் எந்த இடத்துல எந்த இடத்துல வேணாலும் இருக்கலாம். ஒரு ஒரு ஜாதகத்தில் இங்கேயே அமரணும்னு அவசியம் கிடையாது. பிறந்தப்போ பிறப்பு ஜாதகத்தில் ஒவ்வொரு ஜாதகமும் தனித்துவம் வாய்ந்தது. ஒவ்வொரு கான்ஃபிகரேஷனில் பிறந்திருப்பாங்க. இங்கே வேறு ஏதாவது கிரகங்கள் வந்து உட்கார்ந்துருக்கும். இங்கே சனி ராகு கேதுவோ இல்லை பகை கிரகங்களோ உட்காரக்கூடாது. அதெல்லாம் கொஞ்சம் இந்த ஏழாம் இடத்தை வீக் பண்ணும். அது இது இதை வச்சு தான் நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இப்போ வந்து ஜாதகத்தில் ஒவ்வொரு லக்னம் பன்னிரெண்டு லக்னங்களுக்கும் என்ன அப்படிங்க எப்படி இருக்கும், அதாவது மனைவி ஸ்தானம் அல்லது கணவன் ஸ்தானம் எப்படி இருக்கும், எப்படி ஒத்து போவாங்க. எப்போவுமே லக்னாதிபதிக்கும் ஏழாம் அதிபதிக்கும் நட்பு கிரகங்கள் ஒத்து போகும். இதுதான் வந்து சிம்பிள் ரூலுங்க. இது தெரிஞ்சிருச்சுன்னா போதும். ஜோதிடம் அடிப்படை பேஸ் இதுதான். இப்போ உதாரணத்துக்கு இப்போ மேஷ லக்னம்னு வச்சுக்கலாம். ஸோ லக்னம், அதே வந்து லக்னாதிபதி ஒன்றாம் அதிபதி ஃபஸ்ட்டு லார்டு செவன்த் லார்டு அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இதை நம்ம இப்படி பிரிச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம பிரிச்சுக்கிட்டோம்னா மேஷத்துக்கு வந்து யார் ஃபஸ்ட்டு லார்டு? உங்களுக்கு செவ்வாய். ஏழாம் அதிபதி பாருங்கள், அதுலேருந்து எண்ணி வர சுக்கிரன்.
ஸோ இது ரெண்டு பார்த்தீங்கன்னா நட்பு கிரகங்கள். அப்போ ஒரு டிக் போட்டுருங்க. அதே வந்து ரிஷபம், ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரிஷபத்தை இது லக்னமாக வச்சு பிறந்தவங்களுக்கு இது ஒன்றாம் பாவமாக வரும். அப்போ இதுலேருந்து லக்னத்துலேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழாம் இடத்தை எண்ணிங்கன்னா விருச்சிக ராசி வரும். ஆப்போசிட்டுங்கிறது இப்படி தான் ஆப்போசிட், இப்படி கிடையாது. நிறைய பேர் இப்படி ஆப்போசிட் இப்படின்னு நினைக்கிறாங்க. ஜாதக கட்டத்தில் இந்த ஸ்கொயர் சார்ட்டு சதுர க கட்டம் போட்டு பார்க்கும்போது இதில் இப்படி தான் அதிபதி, இந்த ஏழாம் வீடுங்கிறது ஆப்போசிட்டுங்கிறது இப்படி தான் வரும். ஸோ இந்த மாதிரி இப்போ இங்கே ஒன்றாம் பாவம்னா ஏழாம் பாவம் இது, இங்கே ஒன்றாம் பாவம்னா ஏழாம் பாவம் இது, இது ஒன்றாம் பாவம்னா இந்த நாலு கார்னருக்கு நாலு கார்னரே தான் ஆப்போசிட் சைன்ஸாக வரும் உபய லக்ன இந்த உபய ராசிகளுக்கு. ஸோ இதுதான் வந்து அமைப்பு. இது ரொம்ப பேசிக்கு, நிறைய பேர் கேட்குறீங்க கமெண்ட்ஸில், நம்மளுக்கு சொல்கிறதுக்கு சங்கட்டமாக இருக்குது. அதனால் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஃப ஃபர்தராக யாராவது கேட்டிங்கன்னா இந்த லிங்கை நான் போட்டு விட்ருவேன், இதில் பார்த்துக்குங்க. ஸோ இதுதான். அடுத்து பார்த்திங்கன்னா ரிஷபத்துக்கு லக்னாதிபதி யார்? ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்கள் சுக்கிரன் தான் அதிபதி, மாறவே மாறாது. இங்கே எந்த கிரகம் வேணாலும் இருக்கலாம், பட் ஆனால் அதிபதி தான் ஃபஸ்ட்டு மெயின். ஹவுஸ் லார்டு யார் உரிமையாளர் அவரை தான் நம்ம எடுத்துக்கணும் எப்போவுமே கணக்கில். இப்போ ரிஷபத்துக்கு சுக்கிரன், அப்படியே ஆப்போசிட் ஏழாம் பாவம் விருச்சிக செவ்வாய். அப்போ இது வந்து ரெண்டுமே நட்பு கிரகங்கள், ஓகே. அடுத்தது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிதுனம். மிதுனத்துக்கு பார்த்தீங்கன்னா லக்னம், மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு லக்னாதிபதி யார்? ஒன்றாம் வீட்டதிபதி, லக்னாதிபதி எல்லாம் ஒரே மீனிங் தான். First lord, first house lord அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் லக்னாதிபதி. அதே ஏ ஏழாம் வீட்டு அதிபதி யார்? அப்படியே ஆப்போசிட் இங்கே ஏழு குரு, தனுசு குரு. இப்போ இது ரெண்டு பகை கிரகங்கள். இப்போ இதில் வந்து இன்டூ போட்டுருங்க. அப்போது இந்த லக்னாதிபதிக்கும் ஏழாம் அதிபதிக்கும் நட்பு கிரகமாக இருந்தால் லக்னாதிபதிங்கிறது இந்த ஜாதகரை குறிக்கும், ஏழாம் பாவங்கிறது கணவனோ மனைவியோ குறிக்கும், ஜாதகத்தை பொறுத்து அந்த ஸ்பௌஸை குறிக்கும். இப்போ இது ரெண்டுமே பகை கிரகமாக இருக்கும்போது அண்டர்ஸ்டாண்டிங் கொஞ்சம் கம்மியாகத்தான் இருக்கும். அப்போ இங்கே வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழ்க்கையை நடத்த வேண்டும். இதுதான் வந்து சிம்பிள், யதார்த்தமாக இருக்க வேண்டும். ஜாதக கட்டமைப்பு யதார்த்தம் இப்படி இருக்கும் பட்சத்தில் நாம் அதுக்கேற்ற மாதிரி சூழ்நிலையில் தான் நாம் இருக்கணும். உடனே வந்து இல்லை அப்படிலாம் கிடையாது அப்படின்ட்டு பண்ணோம்னா சில பிரச்சனைகளை வாழ்க்கையில் அவர்கள் மேடு பள்ளங்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். லைஃப் வந்து அந்த ஸ்மூத் டிரான்சிஷன் இருக்காது. ரிலேஷன்ஷிப் வைஸு அந்த வாழ்க்கைங்கிறது ஒரு கரடுமுரடாக இருக்கும், ஸ்ட்ரகிள்ஸ் நிறைந்ததாக இருக்கும், அப்டக்கல் தடைகளாக இருக்கும். இப்போ ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், இந்த நான்கு கார்னர் லக்னங்களான இந்த உபய ல லக்னக்காரர்களுக்கு அப்படியே ஏழாம் இடம் பாதகஸ்தானமாக வரும். ஸோ வருகின்ற மனைவியோ கணவனோ பாதக அமைப்பில் தான் வருவாங்க. அதனால் திருமணத்தை பேஸ் பண்ணி தான் இவங்களோட வாழ்க்கையே நிச்சயிக்கப்படும் அவங்களுடைய லைஃப்பில் அடுத்த இது. பட் அது டாபிக் வேறு. பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஏழாம் அந்த வீடியோட லிங்க்கை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உபய ராசிகள் அதை போய் பாருங்கள். இதில் ஏழாம் பாவம், இது ரெண்டு பகை. அப்போ பகை கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும் இந்த லக்னத்தில். எந்த லக்னம்? மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடக லக்னம். கடக லக்னத்துக்கு லக்னாதிபதி யார்? சந்திரன். ஏழாம் அதிபதி இங்கிருந்து எண்ணி வாங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. இல்லை நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்கு அப்படியே ஆப்போசிட் வந்துடுங்க. ஏழாம் வீடு மகர வீடு சனி. அப்போ சனி சனியும் சந்திரன் ரெண்டு கோல்டு பிளானெட்டு. சனி வந்து ஜலகிரகம், அதாவது சந்திரன் வந்து ஜலகிரகம், சனி வந்து ஃப்ரீசிங் டெம்பரேச்சர் உள்ள கிரகம், அப்படியே கோல்டு, தோ சூரியன்லேருந்து தள்ளி இருக்குது இல்லைங்களா. அப்போ இது ரெண்டுமே வாட்டரிங்காட்டி சமம்னு எடுத்துக்கலாம், நியூட்ரல். அடுத்தது சிம்மம். சிம்மம் நம்மளுக்கு தெரியும், லக்னாதிபதி சூரியன், ஆண் ஆதிக்கம் உள்ள கிரகம், மேஸ்குலினிட்டி பவர் ஜாஸ்தியாக இருக்கும். அதுக்கு அப்படியே ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா சனி. பார்த்தீங்களா, இது நல்ல நெருப்பு கிரகம், இது ரொம்ப கோல்டு இருக்கிறதுலே எக்ஸ்ட்ரீம் ஃப்ரீசிங்கு. இது ரெண்டு இயற்கை பகை கிரகங்கள், இது நம்மளுக்கு தெரியும் பகை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கன்னி. கன்னிக்கு பாருங்கள், லக்னாதிபதி புதன், ஏழாம் அதிபதி மீன குரு. ஸோ இது ரெண்டுமே நம்மளுக்கு தெரியும் பகை கிரகங்கள், இந்த உபயல ராசிகள்ங்காட்டி. இதில் அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா துலாம். துலாம் வந்து உங்களுக்கு சுக்கிரன் லக்னாதிபதி, சிந்தனை வலு, ஜாதகரின் சிந்தனை வலு. அதுக்கு அப்படியே ஆப்போசிட் செவ்வாய். இது பிரச்சனை இல்லை. இந்த சுக்கிரன் செவ்வாய் எப்பவுமே இந்த காம்பினேஷன் வந்ததுன்னா ஓரளவுக்கு பரவாயில்லையாக இருக்கும். அடுத்தது அதே மாதிரி விருச்சிகம். விருச்சிகம்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் லக்னாதிபதி, சுக்கிரன் ஏழாம் அதிபதியாக வருவார். இது லக்னாதிபதி செவ்வாய், இது லக்னமாக பிறந்தவர்கள் விருச்சிக லக்னத்துக்காரருக்கு. ஏழாம் வீடு ரிஷப வீடு, சுக்கிரன் வந்து அதிபதியாக வரும். இதுவும் ஓகே. ஸோ இந்த கம்பேட்டபிலிட்டி செக் பண்ணுறது வந்து இந்த மாதிரியும் நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். இப்போ இதெல்லாம் வந்து ஜென்ரலைஸ்டு தான். இதில் வேறு ஏதாவது கிரகங்கள் அமர்ந்திருந்தால் அந்த குணங்கள்லாம் மாறும். அதே இந்த லக்னாதிபதியோ இல்லை ஏழாம் அதிபதியோ எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்குன்னு பார்க்கணும். நிறைய பேர் சந்திரனுடைய நட்சத்திரம் மட்டும்தான் பார்ப்பாங்க. அப்படி கிடையாது. ஒவ்வொரு கிரகமும் ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கும். அது பகை நட்சத்திரத்தில் போய் உட்காரக்கூடாது. பகைனா எது எது? இயற்கை பகை கிரகங்களான, அதாவது தடை தாமதங்களை செய்யக்கூடிய நகரமான சனி நட்சத்திரம், ராகு நட்சத்திரம், கேதுவுடைய நட்சத்திரம்லாம் போய் இந்த ரெண்டு அதிபதிகளும் போய் எங்கேயாவது அமர்ந்திருந்தாவே சில குழப்பங்கள் பிரச்சனைகள் வாழ்க்கையில் வருவது வரும். அதுதான் அந்த தசாபுத்தி காலங்களில் வரும். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தனுசு. தனுசு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு, அப்படியே ஆப்போசிட் புதன், அப்போ பகை. இதற்கு அடுத்தது மகரம். மகரத்துக்கு லக்னாதிபதி யார்? சனி. மகரத்துக்கும் கும்பத்துக்கும் வந்து லக்னாதிபதி சனியே வருவாங்க, சனி பகவான். இதுக்கு ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா மகரத்துக்கு ஆப்போசிட் அப்படியே ஏழாம் பாவம் கடகம் சந்திரன், இது சமம். இது கும்பத்துக்கு வந்து சூரியன் பகை.
கடைசியாக பார்த்தீங்கன்னா மீனம். இப்போ மீனத்துக்கு அதே சேம் குரு ஏழாம் அதிபதி, கணவன் மனைவி ஸ்தானம் வந்து பார்த்திங்கன்னா புதன் தான் அதிபதி, பகை. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மேஷம், ரிஷபம், இந்த கடகம் வந்து சமம்னு போட்டிருக்கோம். அப்போ கடகம் நல்லா இருக்குது. அதே வந்து பார்த்திங்கன்னா மகரமும் ஓகே சமம்னு போட்டிருக்கோம். இந்த துலாம் விருச்சிகம் அந்த செவ்வாய் சுக்கிரன் வரங்காட்டி நல்லா இருக்குது. லக்னாதிபதியும் அதாவது சிந்தனை வலு ரெண்டு பேர்த்துக்கும் மூளை இன்டலெக்சுவல் மேட்ச் முக்கியம். இன்றைக்கி வந்து தசை பொருத்தங்கள் பத்து பொருத்தங்கள்லாம் வந்து ஒர்க் அவுட் ஆகிறது இல்லை, அதெல்லாம் புராண காலத்துக்கு தான். இன்றைக்கி வந்து இன்டலெக்சுவல் மன திருப்திக்கு வேணால் அந்த பத்து பொருத்தங்கள் யார் வேணாலும் நெட்டில் அடித்து பார்க்கலாம். இன்றைக்கி ஆப் இருக்குது, பத்து ரூபாய்க்கு புத்து புக்கு விற்கிது நான் திருமண பொருத்தம்னு அதிலே பார்த்துக்கலாம். இப்போ இந்த இன்டலெக்சுவல் மேட்ச் அதாவது சிந்தனை வலு ரெண்டு பேர்த்துக்கும் ஒருமித்த சிந்தனை இருக்கணும். மூளை வந்து மேட்ச் ஆகணும், மூளை மூளை மேட்ச் ஆகணும். இன்றைக்கி இருக்கிறது டாக்டர் டாக்டர் கல்யாணம் பண்ணுறாங்க, ஏன்னா நாளைக்கு ஃப்யூச்சர் வந்து அப்படியே ஒரு கிளினிக்கை போட்டுட்டு அப்படியே போகலாம் அப்படின்ட்டு அட்வொகேட் அட்வொகேட் கல்யாணம் பண்ணுவாங்க, இன்ஜினியர் இன்ஜினியர், ஐடி ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்கள அந்த ஒர்க்கு பேஸ்டாக போயிட்டுருக்குது. டென்டல் படித்தவங்க டென்டல், அதுலேயும் ஸ்பெசிஃபிகேஷனு சிஏ சிஏ கல்யாணம் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஏன் அப்படி பண்ணுறாங்க அப்படின்னா இந்த இன்டலெக்சுவல் மேட்சுக்காக தான் பண்ணுறாங்க, வேறு எதுவும் இல்லை. ஸோ இதுதான் வந்து இன்றைக்கு காலகட்டம், இன்றைக்கு டுவெண்ட்டி ஃபஸ்ட் செஞ்சுரியோடைய அமைப்பு. இதுக்கேற்ற மாதிரி ஜோதிடர்களும் நாமளும் வந்து கொஞ்சம் மாற்றி தான் பார்க்கணும் எல்லாமே, இல்லாட்டி வந்து தப்பாகும் ரூல்ஸு. பழைய காலம் பழைய பஞ்சாங்கமாக இருந்தால் நிறையா ரூல்ஸ் வந்து அப்டேட் பண்ண அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஜோதிடம் கண்டெம்பரரி காலத்துக்கேற்ப மாறிக்கொண்டே இருக்கும். காலதேச வர்த்தமானம் அப்படின்னு சொல்கிறது அதுதான். ஸோ இதில் வந்து அடிஷ்னலாக இன்னொரு நாம் இன்னொரு அதிபதி, இது வந்து ஜென்ரல், இது எல்லாத்துக்குமே நீங்கள் மேக்ஸிமம் பார்த்துருப்பீங்க, ப படிக்கலாம். இதில் வந்து ஆறாம் அதிபதி சத்ருஸ்தானாதிபதி, இதுதான் மெயின். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு இப்போது இந்த லக்னம் இருக்குது அப்படின்னா மேஷ லக்னம் அப்படின்னா ஏழாம் அதிபதி, இந்த ஏழாம் வீட்டுக்கு பனிரெண்டாம் பாவம் பார்த்திங்கன்னா இந்த ஆறாம் இடம், லக்னத்திலேருந்து ஆறாம் வீடு இடம்ங்கிறது ஏழாம் வீட்டுக்கு பனிரெண்டாம் விரய பாவம். ஸோ இந்த அதிபதியும் நம்ம கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த ஜாதகர் மைண்டை கெடுக்கிறது ஆறாம் அதிபதி தான், சத்துருஸ்தானாதிபதினே அதுக்கு பேர். அப்போ ஆறாம் அதிபதி எங்கேயாவது இந்த சம்பந்தம் ஏற்படக்கூடாது, ஏழு ஏழுடனோ இல்லை லக்னத்துடனோ சம்பந்தம் ஏற்படக்கூடாது. அதே லக்னாதிபதிக்கும் ஆறாவது அதிபதிக்கும் நட்பு கிரகங்களா பகை கிரகங்களா நம்ம எடுத்து பார்க்க வேண்டும். அப்போ போட்டிங்கன்னா இன்னொரு லிஸ்ட்டு வரும், ஸ்க்ரூட்டினியாகி வரும். ஏற்கனவே போன வீடியோவில் இந்த கடன் படம் ஆறாம் பாவம் தான் கடன் ஸ்தானம், கடன் படக்கூடிய தன்மை, அதை பற்றி நம்ம பார்த்தோம். அதுலேயே வந்து ஒரு சார்ட் இருக்குது, அது வேணாலும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். ஸோ இப்போ கைவசம் பிரிண்ட் அவுட் இல்லை, உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் எதாக இருந்தாலும். கமெண்ட்டில் சில பேர் வந்து சார்ட் அனுப்புன்னு கேட்குறீங்க. கமெண்ட்டில் வந்து அது பிக்சர்லாம் அட்டாச் பண்ண முடியாதுங்க. அதனால் நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு என்னோடய நம்பருக்கு அனுப்பிச்சி வைங்க. இந்த மாதிரி I want சார்ட்டுன்னு போடுங்க. நான் இருக்கிற எல்லா சார்ட்டுமே அனுப்பிச்சி வைக்கிறேன். உங்கள் ரிசர்ச் ஸ்டடீஸ்க்கு யூஸ் ஆகும். ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிட ஆலோசனை, ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிட படிச்சுட்டு இருக்கவங்க, இப்போ தான் பேசிக் ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்குலாம் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல ரிசர்ச் மைண்ட் உள்ளவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் மேலும் மேலும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போட முடியும். ஸோ உங்கள் ஜோதிட ஆலோசனை பெறவருங்க மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் உங்கள் ஜாதக விவரங்களை அனுப்புங்க. என்ன டீட்டெயில்ஸ், எப்போ கூப்பிட்றேன், எல்லா டைமிங் நான் அப்டேட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி கால் பண்ணாதீங்க, எப்படி இருந்தாலும் நான் எடுக்க மாட்டேன், ஏன்னா வேறு கால் இருக்கும். ஸோ இது நிறைய பேர் மிஸ்டு கால் அடிக்கிறீங்க. வாட்ஸ்அப் பண்ணிடுங்க, easy, simple simple procedure. So இதில் வந்து என்னென்னா ஆறாம் அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மேஷ லக்னத்துக்கு புதன் ஆறாம் அதிபதி. அப்போது புதன் வந்து லக்னாதிபதி மூளையை கெடுக்கக்கூடியது. ஏழாம் ஏழுக்கு பனிரெண்டு விரயம். அப்போ ஏழுக்கு பன்னிரெண்டு விரயம்னா திருமணத்தையே முறிக்கக்கூடிய அமைப்பு, செப்பரேஷன், இந்த மாதிரியான விஷயங்கள், அந்த மாதிரிலாம் எல்லாமே இருக்குது. சில பேர் கேட்குறாங்க, சார் லக்னாதிபதி அதாவது லக்னத்துக்கு ஏழாம் மனைவி அல்லது கணவன் ஸ்தானமே ஏழாம் அதிபதி கலத்திர ஸ்தானாதிபதி போய் எட்டில் மறைஞ்சிருக்குங்க சார், ஏதாவது ஆகுமா? ஒன்றுமே ஆகாது. ஏன்னா ஏழுக்கு இரண்டாம் பாவம் தான் எட்டாம் பாவம். இது வந்து ஒன்றும் ஆகாது. ஏழாம் பாவத்துக்கு கணவனோ மனைவி ஸ்தானத்துக்கு இரண்டாம் பாவம், இது பனிரெண்டாம் பாவம். அப்போ இதுதான் வந்து ஆபத்து. லக்கணத்துக்கு பகைகிற பகை வீடுகள் நம்ம என்னென்ன சொல்லியிருக்கோம்? பொதுவாக பகை வீடுகள் ஈவில் ஹவுசஸ் ஆறு எட்டு பன்னெண்டு. ஸோ பன்னெண்டு, இந்த ஆறு எட்டு பன்னெண்டு. இதில் வந்து இந்த எட்டு பன்னெண்டு கூட ட்ரபிள் கிடையாது. ஏன்னா இந்த ஏழாம் பாவத்துக்கு ஆறாம் பாவம், இது வந்து அயன சயன போகஸ்தானம், கட்டில் சுகம், இது மாதிரியான விஷயங்களை குறிப்பது. இது வந்து ஏழுக்கு ரெண்டாம் பாவம், மனைவி மூலமாக வருவாய் வரக்கூடிய பாவம், மனைவியோ கணவனோ அவர்கள் மூலமாக வருவாய் வரக்கூடிய அமைப்பு. இது இந்த லக்னத்துக்கு இந்த பாவங்கள் ஏழுக்கு சம்மந்தம் இல்லை. இந்த ஆறாம் பாவம் தான் இருக்கிறதுலே லக்னத்துக்கும் சத்ருஸ்தானம், ஏழாம் பாவத்துக்கு பனிரெண்டாம் பாவம் விரயஸ்தானம், அதாவது விரயமாகிறது, அவங்களுக்கு ஏதாவது வந்து துன்பங்கள் வர்றது, இல்லை செப்பரேஷன், இந்த டைவர்ஸ், இந்த மாதிரி அமைப்புலாம் இந்த அதிபதி தான் காரணமாக மேக்ஸிமம் இருக்கும். இதோடைய தசாபுத்தி காலங்கள். அதனால தான் ஆறாம் பாவம் தசாபுத்தி காலங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வேலை கிடைக்கும், வேலை மாற்றம் வரும், சில பேர்த்துக்கு வேலை போகும், அதனாலையும் கூட டிஸ்டர்பன்ஸ் வரும். ரெண்டு பேர் வெவ்வேறு இடத்துல வேலை செய்வாங்க, அதனால பிரிவினை வரும். ஏகப்பட்ட ஃபேக்டர்ஸ் இருக்குது, அதாவது நிறையா எண்ணற்ற ஃபேக்டர்ஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அது நீங்கள் போக போக நீங்கள் நிறையா ஜாதகங்களை பார்க்கும்போது உங்களுக்கு அனுபவம் வரும். ஜோதிடம் கற்றுட்டு இருக்கிறவங்களுக்கு நட்பு சொந்தக்காரங்க ஜாதகத்தை பாருங்கள். இப்போ நம்மளுக்கு தெரியும் என்னென்னா இப்போ இது ரெண்டு பகை. இப்போ ஆக்சுவலாக வந்து இங்கே நம்ம ஓகேன்னு போட்டிருக்கோம், ஆனால் இது பகை, பகைக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபத்துக்கு ஆறாம் அதிபதி சுக்கிரனே வருவார். இது பிரச்சனை இல்லை, இது ஓகே பர்ஃபெக்ட்டு. மிதுனத்துக்கு ஆறாம் அதிபதி செவ்வாய், பகை, இன்டூ போட்டுருங்க. இது அப்படியே பேசிக்காக இன்டூ இன்டூ ஒன் டிக் மட்டும் போடுறேன், நீங்கள் அதை பார்த்துங்க. சந்த அதே கடகத்துக்கு வந்து ஆறாம் அதிபதி பார்த்தீங்கன்னா குரு, இது ஓகே. லக்னாதிபதியும் ஆறாம் அதிபதியும் நட்பு கிரகங்கள், அதனால் ஓகே. சிம்மத்துக்கு ஆறாம் அதிபதி சனி, பகை. இப்போ ஏற்கனவே இங்கே பகை, இதுவும் பகைங்கும் போது இது பயங்கர பகையாக இருக்குது. இங் இங்கேயும் பகை இங்கேயும் பகையாகுது இல்லைங்களா, அதனால் பகை. அதே வந்து இந்த மிதுனமும் அதே மாதிரி இங்கேயும் ஏற்கனவே பகை, புதன் குரு, புதன் செவ்வாய் பகையாகுது இல்லைங்களா, அதனால் பகை. லக்னாதிபதியும் ஆறாம் அதிபதியும். ஸோ இது நம்ம இது ரெண்டும் வந்து மார்க் பண்ணிக்கணும். ஒன்று ரெண்டு மூணு, அப்போ ஒன்று ரெண்டு, அது சாரி ரெண்டு லக்னங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கன்னியா லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி யார்? கன்னி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு சனி, புதனுக்கு சனி. ஸோ இது நட்பு. இங்கே பகையாக இருந்தாலும் இங்கே வந்து நட்பாக இருக்குது. ஸோ அதனால் வந்து ஒன்றும் ட்ரபுள் இல்லை. ஸோ டிக் போட்டுடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா துலாமுக்கு ஆறாம் அதிபதி, துலாமுக்கு ஆறாம் அதிபதி குரு. அப்போ இன்டூ, ஏன்னா சுக்கிரனும் லக்னாதிபதியும் ஆறாம் அதிபதியும் பகை கிரகங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விருச்சிகம். விருச்சிகத்துக்கு செவ்வாயே ஆறாம் அதிபதியாக வருவார், அதனால் பிரச்சனை இல்லை. லக்னாதிபதியும் ஆறாம் அதிபதியும் ஒரே கிரகம், ஓகே. அடுத்தது தனுசு. தனுசுக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதி சுக்கிரனாக வருவார். குருவுக்கு குருவுக்கும் லக்னாதிபதிக்கும் இதுக்கும் பகை. அப்போ இதுவும் ஏற்கனவே இங்கேயும் பகை இங்கேயும் பகை டேலி ஆகுது. அப்போது இது மூணாவது லக்னம். அடுத்தது மகரம். மகரம் பார்த்தீங்கன்னா மகரத்துக்கு ஆறாம் அதிபதி புதன். இப்போ சனி புதன் நட்பு, ஓகே டிக்கு. இங்கே சமம்னு போட்டிருக்கோம், அதனால் டிக்கை அடித்தாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கும்பம். கும்பத்துக்கு சந்திரன் ஆறாம் அதிபதியாக வருவார், இதுவும் சமம் தான், அதனால் டிக்கு. அடுத்ததாக மீனம். மீனத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதி சூரியனாக வருவார். அப்போ இதுவும் டிக்கு. குரு சூரியன் நட்பு கிரகங்கள். அப்போ இங்கே பகைன்னு வந்திருக்கு, ஆனால் இங்கே அப்படியே மாறி வருது பாருங்கள். அப்போ இதுலேருந்து நம்மளுக்கு ஃபைனல் அவுட்புட் என்ன கிடைக்குது அப்படின்னா, இந்த மிதுன லக்னம், அதே சிம்ம லக்னம், தனுசு லக்னம், இது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய லக்னங்கள். திருமண வாழ்க்கை பாதிச்சதுன்னா ஹெவியாக பாதிக்கும். அதாவது ரொம்ப வந்து சிரமப்படக்கூடிய லக்னம். ரெண்டாம் பாவம், இதுக்கு நிறையா ஃபேக்டர்ஸ் இருக்குது. இது வந்து ஜென்ரல் ரூல் மட்டும்தான். இது ஜாதகத்தை முழுதாக ஆராய வேண்டும். ஒன்பது நவக்கோள்களையும் ஆராய வேண்டும். சில பேர் கமெண்ட்ஸில் சார் எனக்கு ஏழாம் அதிபதி அங்கே இருக்குது, ரெண்டாம் அதிபதி இங்கே இருக்குது, லக்னம் என்னன்னே போடாமல் சில பேர் கமெண்ட்ஸ் போடுறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம பார்க்க முடியாது. நீங்கள் ஜோதிட ஆலோசனை பெற விரும்புறீங்கன்னா தயவுசெய்து வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் கன்சல்டேஷன் கேட்டுக்குங்க. அதில் போட்டிங்கனாலும் உங்களுக்கு பலன் தவறான பலன் தான் கிடைக்கும். ஏன்னா நிறையா ஃபேக்டர் இருக்குது. இந்த ஏழாம் அதிபதி யார், எங்கே உட்காந்துருக்கு, எல்லா கிரகங்கள் மற்ற கிரகங்களோட கூட்டணி பெற்றிருக்கா, வேறு ஏதாவது கிரக சம்பந்தம் இருக்கா, இது எல்லாமே பார்த்து தான் வந்து ஃபைனல் முடிவு தான் கன்சாலிடேட்டட் ரிசல்ட்டு. அது எல்லாமே combination and permutation of planets தான். எல்லா கிரகங்களும் படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற மூன்று தொழில்களை செய்யும். சில டைம் காப்பாற்றும், சில டைம் கெடுக்கும், சில டைம் கொடுக்கும். நவக்கோள்களுக்கும் அது உண்டு. இப்போ திருமண அமைப்பில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிடைச்சது இந்த இது சிம்பிள் கால்குலேஷன் ரிசல்ட்டில் மிதுன லக்னக்காரர்கள், சிம்ம லக்னக்காரர்கள், தனுர் லக்னக்காரர்கள் திருமணம் செய்யும்போது கேர்ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு பிடித்த மாதிரி செஞ்சுக்குங்க. அதுதான் வந்து விஷயம். அரேஞ்ச் மேரேஜாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து ஸ்க்ரூட்டினி நல்லா பேசி செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எல்லாம் இன்டலெக்சுவல் மேட்ச் ஓரளவுக்கு எல்லாம் படிப்பு படிப்பு வேலை விஷயங்கள் அதெல்லாம் உங்களுக்கு ஓகே அப்படின்னா திருமணம் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த மூன்று லக்னக்காரர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏன்னா ரெண்டு கேட்டகரியிலையும் பகை வரங்காட்டி மற்ற லக்னங்களில் ஓரளவுக்கு பரவாயில்ல. இதில் வந்து பகை வந்து பார்த்திங்கன்னா மேஷ லக்னம் இது ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய திறனாக தான் எடுத்துக்கணும். ஒன்று ஓகே, ஒன்று பகைனா சமாளிக்கலாம் இப்படி நீங்கள் எடுத்துக்கணும். இந்த சார்ட் இதில் கச்சா முச்சான்னு இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வேணும் அப்படின்னா I want இந்த செவன்த் ஹவுஸ் சார்ட்டுன்னு போடுங்க. நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணி வைக்கிறேன். எக்ஸல் ஃபைலில் நீட்டாக போட்டு ஒன்று வந்து தப்பு வராது. ரிசர்ச்சு ஜோதிட மாணாக்கர்கள் அவங்களுக்குலாம் இது யூஸ் ஆகும். ஸோ இதுவும் வந்து சமாளிக்கலாம். ஏதாவது பிரச்சனை வந்தால் சமாளிக்கக்கூடிய அமைப்பு. இப்போது எல்லாமே நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு இங்கே பாருங்கள், ரிஷப லக்னக்காரர்கள் ஓகே பக்கா சூப்பர், ஒரு எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படி இருந்தாலும் சில பேர்த்துக்கு பிரச்சனைகள் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரொம்ப கம்மியாக இருக்குது. அந்த percentage of the problem will be very less compare to other lagnas. நீங்கள் அப்படி தான் எடுத்துக்கணும். அப்போ கம்மியாக இருக்கும். ஏன் வந்து கம்மியாக இருக்குன்னா வேறு ஏதாவது கிரகங்கள் லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த திருமணம் ஆகும்போது சனி ராகு கேது தசையோ இல்லை புத்தியோ, மெயினாக புக்தி தான், சனி ராகு கேது புத்தி எல்லாம் போயிட்டு இருந்ததுன்னா, ஏதோ அவசர அவசர அவசரமாக கல்யாணம் ஏதாவது பண்ணியிருந்தாங்கன்னா அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னா ரெண்டு பேர்த்துக்கும் ச கேது சனி ராகு ஏதாவது புத்திகளோ இல்லை வேறு கிரகங்களுடைய பு வேறு கிரகங்கள் சுக்கிர புத்தியே நட நடந்தாலும் சனி ராகு கேதுவுடைய நட்சத்திரத்திலேருந்து அந்த புத்தி நடந்ததுனாலும் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். ஆனால் தவிர்க்கிறதுக்கு இதுக்கு ஆயிரம் வழிகள் உண்டு.
அது ஈஸியாக அப்படியே கடந்து போயிடுவாங்க இந்த லக்னக்காரர்கள். இந்த லக்னக்காரங்கள்லாம் அதிகமாக மாட்டிக்குவாங்க. இதுதான் அமைப்பு. ரொம்ப வந்து கெடுதல் செய்யும் கிரகங்கள் அதிகமாக இருந்தாலும் மாட்டிக்கும், அது நல்லா இருந்தாலும் இங்கே நல்லா இருந்தாலும். ஸோ நிறையா காம்பினேஷன் பெர்முடேஷன் இருக்குது. ஜஸ்ட் லைக் that மேலோட்டமாக பார்த்துட்டு எந்த முடிவும் செய்யக்கூடாது. ஸோ இதுதான் வந்து ஜாதக அமைப்பு. இப்போ இங்கே வந்து ஏழாம் பாவத்தை லக்னமாக வச்சு மனைவியோ கணவனுடைய குணநலங்களை அறிந்து கொள்ளலாம். ஸோ இதை வந்து க ஜாதகர் லக்னம், ஜனன லக்னம் வந்து இப்போ அது வந்து அந்த ஜாதகருக்கு உண்டான லக்னம். ஏழாம் பாவத்தை லக்னமாக வச்சு இதுலேருந்து ஒன்று ரெண்டு மூணு பத்தாம் வீடு தொழில் ஸ்தானம் இதெல்லாம் வந்து இந்த மாதிரிலாம் கணக்கு போடலாம். இதில் என்ன ஒரு இதுனா, ஏழாம் பாவத்துக்கு நாலாம் பாவம் இருக்கு இல்லைங்களா? அதாவது வருகின்ற கணவனோ மனைவியோடைய பொதுவாக லக்னத்துக்கு நாலாம் பாவங்கிறது தாய் ஸ்தானம், சுகஸ்தானம். அதே ஏழாம் பாவத்துக்கு நாலாம் பாவங்கிறது மதர் இன்லாவை குறிக்கும் மாமியார் ஸ்தானம். அதே தான் ஜாதகருக்கு தொழில் ஸ்தானமாக அமையும் பத்தாம் இடமா. அப்போ ஒரு ஒரு ஜாதகத்தில் பத்தாம் இடம் வலுத்திருந்தால் அது எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நான் மேற்கொண்டு இதை பற்றி சொல்ல தேவையில்லை. அதே வந்து பத்தாம் பாவத்துக்கு பத்தாம் பாவம் பாருங்கள், ஏழாம் பாவமாக வரும், கணவனோ மனைவி ஸ்தானமோ. இது எப்படி இருக்குது பாருங்கள், பவத் பவம் அப்படிம்பாங்க ஒரு கான்செப்ட், பத்துக்கு பத்து. அதனால தான் நிறைய பேர் திருமணம் ஆனவுடன் சில பேர்த்துக்கு தொழில் அமையும், வேலை வந்து மாற்றம் வரும், நிறையா விஷயங்கள் நடக்கும். ஜாதகத்தில் ஏகப்பட்ட இந்த ப பார்த்தா இது பன்னெண்டு ராசிகள் ஒன்பது கிரகங்கள் மாதிரி தெரியும். ஏ ஒரு லக்னம், ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இதில் நிறையா வந்து புரிந்து கொள்ள வேண்டியது நிறைய இருக்குது. ஸோ பொறுமையாக படிங்க. இது ஒரு சயின்ஸ் தான், at at the same time இது ஒரு ஆர்ட். இது ஜோதிடம் வந்து இது இந்த இதெல்லாம் வந்து இது யார் வேணாலும் கற்று தரலாம். ஆனால் இது ப்ரெடிக்ஷன், இந்த ப்ரெடிக்ட் பண்ணுறீங்க இல்லைங்களா, அது வந்து ஒரு கலை. அது அந்தந்த ஜோதிடத்துக்கு தனித்துவம் வாய்ந்தது. ஒவ்வொரு ஜோதிடரும் ஒவ்வொரு ஸ்டைலில் ப்ரெடிக்ட் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து அமைப்பு. ஸோ நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.